வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy Saturday. மூணு கிலோ தக்காளி நூறுரூவா. விலை கொஞ்சம் கம்மியாக இருக்குல்ல, விற்றுன்னு போகிறாங்க பார்த்தீங்க. மூணு கிலோ தக்காளி நூறுரூவா. வெங்காயம் அறுபது ரூபா கிலோ. நேற்று வாங்கி வாங்கிட்டு வந்தேன். பெரிய வெங்காயம் இல்லை, மீடியமான வெங்காயம். ஒரு வேளை சென்னையில் தான் காய்கறிலாம் விலை ஜாஸ்தியாக இல்லாட்டி கம்மியாக இருக்கா? நேற்று வந்து கார்த்திகை தீபம், நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த பிறகு வீட்டில் சொன்னாங்க, பூ வாங்கலைங்க, அகல் ரோட்டில் வாங்கி போனால் வாங்கிட்ட பூ வாங்கிட்ட போயினாங்க. ஒரு அஞ்சரை மணிக்கு சொல்கிறாங்க. அங்கே போனால் எல்லா எந்த கடையிலும் பூ இல்லை. மேக்ஸிமம் நான் செக் போஸ்ட்லேருந்து எங்கள் ஏரியா ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன், சாமந்தி பூ இல்லை. துலுக்க சாமந்தி இருந்துச்சு. துலுக்க சாமந்தி சாமி வைக்கக்கூடாது. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு பாக்கெட் ஒரு கவர் வந்து முப்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. எங்கள் வீட்டில் அதை ஒத்துக்க மாட்டாங்க விற்கிறதுக்கு சாமிக்கு. சரி தேடிக்கிட்டு ஒரு அம்மா கிட்டே வாங்கினேன். இந்த காமிக்கல, வீடியோ எடுத்தேன், பட் காமிக்கல. அந்த அம்மா இப்போ எதனா ஆகிட்டு பிரச்சனை என்ன தான் சொல்லுவாங்கன்ட்டு ஒரு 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 அப்படியே வாரி போட்டாங்க, நிறைய போட்டாங்க வாரி. சரி ஐம்பது ரூபா கேட்பாங்கன்னு நினச்சேன். நூறுரூவா. என்னம்மா நூறுரூவா தான் இப்போ, நூறுரூவா தான்ப்பா, இஷ்டம் தான் வாங்க, இல்லாட்டி போனாங்க. வாங்கி தான் நான் ஒன்றும் சாமிக்கு அதான் வாங்கினேன். நேற்று நம்ம வாழைப்பழ கடைக்காரர்கிட்ட சொன்னேன் நூறுரூவான்னு சொன்னோம். அது ரொம்ப ஜாஸ்தி, நான் நூறுரூவா, ஒரு ஐம்பது ரூபா கூட வாங்கலாம். சீசன் இப்போ தக்காளி கூட மூணு தக்காளி நூறுரூவா. ஒரு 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 டைமில் ஒரு தக்காளி நூற்றி இருபது ரூபா வித்துச்சு இல்லையா? அதெல்லாம் சீசன் தான். பச்சை பட்டாணி இரநூத்தி நாற்பது ரூபா கிலோ அன்சீசனில். இப்போது கால் கிலோ இருபது ரூபா. ஒரு கிலோ கால் அரை அரை கிலோ அரை கிலோ முப்பது ரூபா, ஒரு கிலோ ஐம்பது ரூபா தராங்க. எல்லாத்துக்கும் டைம் வரணும், எல்லாத்துக்கும் டைம் வரணும், எல்லாருக்கும் டைம் வரணும், நம்மளுக்கும் டைம் வரணும். இன்னைக்கு சனிக்கிழமை. எங்கள் ஒய்ஃப் நேற்று வாய் திறந்தே கேட்டாங்க. ஒரு நிமிஷம், நேற்று ஒய்ஃபை வாய் திறந்தே கேட்டாங்க, எங்க எங்கன்னா கூப்பிட்டு போங்க. பாவமாயிடுச்சு. எங்கேயும் போகிறதில்ல, எங்கேயுமே போகிறதில்ல எங்கள் ஒய்ஃபு. நானாச்சும் இதோ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, வெளியே போகிறது, கோயிலுக்கு போகிறது, டான்ஸ் ப்ரோக்ராம் எல்லாம் போயிட்டு வந்துடுறேன். என் ஒய்ஃப் வீட்டை விட்டு எங்கேயும் போகிறது இல்லைங்க. என் பையனுக்கு மேரேஜ் ஆனதுலேருந்து ஹவுஸ் அரெஸ்ட்டு. இந்த வேலையை விட்டாங்க எங்கள் ஒய்ஃபு, அதுலேருந்து ஹவுஸ் அரெஸ்ட்டு. அவங்களுக்குள்ள ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கலாம், ஆனால் வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. கோவம் வரும், காமிச்சிக்க மாட்டாங்க. எதையுமே காமிக்க மாட்டாங்க.
பேப்பர் பேப்பர்
எதையுமே வெளியே காமிக்கிறாங்க. ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் காமிக்க மாட்டாங்க, கோவம் இருந்தாலும் காமிக்க மாட்டாங்க. ஒரு என்ன சொல்கிறது, சண்டை போட்டணும், சண்டை போட்டாலும் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் அதான் எதுவுமே கேட்க மாட்டாங்க. நேற்று தான் வாய் திறந்து கேட்டாங்க, ஏன்னா கூட்டின்னு போங்க வெளியேன்னாங்க. அவள் கேட்டாங்களா சொல்லிட்டு பிவிஆர் போகலாம், இல்லாட்டி ஃபீனிக்ஸ் போகலாம், எதனா ஒரு படம் போகலாம். ஆ அது வேணாம், டி நகரில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போகலான்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு கோயில் தாங்க. இங்கே சுற்றி சுற்றி இருக்கிற கோயில் தான் அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாங்க. ரொம்ப அவங்களுக்கு பிடிச்ச கோயில் திருவேற்காடு மாங்காடு, இந்த பெருமாள் கோயில் திருநீர்மலை, அடுத்து குன்றத்தூர். இந்த கோயில் நீங்கள் எத்தனை தடவை கொண்டு போனாலும் சலிக்காமல் வருவாங்க அவங்க. லாங்கெலாம் அவங்களுக்கும் போகணுன்னு ஆசை. எந்த கோயில் கேட்டேன், எந்த கோயில்? எனக்கு வந்து சிதம்பரம் கோயில் போகணும் ரொம்ப ஆசைப்பட்றாங்க. இப்போ திருச்சி, திருச்சியில் உச்சி பிள்ளையார், திருவானைக்காவல், சமயபுரம் மாரியம்மன், அவ்வளோ எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. போனோம் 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 போனோன்ட்டு பாவம் என்னாலையும் போக முடியல, அவங்களாலையும் முடியல. ஒரு ஃபோர் டேஸ் டைம் கிடச்சின்னு வச்சுங்களேன், ஏன் போக முடியாது அது உங்களுக்கும் தெரியுது இல்லையா? லோக் அதுக்கு தான் காலைல பக்கத்தில் இருக்க கோயிலெலாம் போயிட்டு வந்துட்டு இருக்கு. அவங்க வந்து ஆசைப்பட்டு கேட்குறாங்க. ஆசை நிறைவேற்ற முடியாத கணவனாக நான் இருக்கேன். எவ்வளோ அசிங்கமாக இருக்குது எனக்கு, அது கஷ்டமாகவும் இருக்குது. என்னன்னா அது இது வரைக்கும் கேட்டதில்லை. ஊட்டி கூட்டின்னு போ, கொடைக்கானல் கூட்டின்னு போ, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இங்கே இருக்கிற அவங்க பிடிச்ச சீர்காழி, சிதம்பரம், மாயவரம், கும்பகோணம். கும்பகோணத்தில் ஏகப்பட்ட கோயில் இருக்குது. நிறைய கோயில் இருக்கிறது காஞ்சிபுரம், கும்பகோணம். நம்ம ரோட்டில் விற்றுன்னு தான் வந்துட்டு இருப்பாங்க. என்ன விற்கிறாங்க கண்டுபிடிங்க, எதனா புரியுதா? என்ன சொல்லுங்கள்? இளநீர் பாவம். அதான் ஏதோ ஒரு கோயில் கூட்டு போன்றாங்க. இன்றைக்கி சரி, இன்றைக்கி வந்து குழந்தைக்கு வந்து தடுப்பூசி போட போகிறாங்க என் பேரனுக்கு, முகப்பேரில் அவங்க அம்மா வீட்டில், ஒய்ஃப் மருமகளோட அம்மா வீட்டில். ஸோ அவங்க கிளம்பிடுவாங்க. அவங்க கிளம்புனப்புறம் நம்ம கோயிலுக்கு போகலாமான்னு சொல்லிக்கிறேன். என்ன சாப்பாடு செஞ்சு ஏதோ ஒரு ஒரே சாப்பாடு, சாப்பாடு தயிர் அப்படி கலந்து சூரிக்க வச்சுட்டு நாங்களும் அதை சாப்பிட்டு இல்லாட்டி கட்டிக்கின்னு அங்கே போய்டுவோம். எங்கள் ஒய்ஃப் வந்து வெளியே எங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு திரும்ப சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, கீழே போகலாம். நான் பேசினே இருந்தால் அதை பாட்டு பேசினே இருப்போம். என் தம்பி என்ன பண்ணுறான், எந்திரிச்சிட்டு இருப்பான். அப்பா அப்பா என்ன கற்று கத்துறாங்க பாவம். இவர் பாவங்க, இவர் இவர் நல்லா பேசுவார். இவர் வந்து திண்டிவனத்தை சேர்ந்தவர். மூணு பையன் ஒரு பொண்ணு. இப்போ யாரும் கண்டுக்கிறது இல்லை. இப்போ காமிக்கிறார் பார்க்கட்டும். எனக்கு நல்லா பேசுவார். ஒய்ஃபும் இவரும் இப்போ சென்னையில் தான் இருக்காங்க. சென்னை ஆதம்பாக்கம் தான் இருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வயசில் உழைக்கிறாரு. வரட்டும் வரட்டும். இவர் தான் பாவம் பெரியவர். இவரும் உங்கள் ஒய்ஃப் மட்டும் தனியாக இருக்காங்க. காது கேட்காது இவருக்கு. தலைவரே வணக்கம் வணக்கம். நான் தான் நான் தான் நான் தான் தெரிலப்பா, காது கேட்காது, தேடுறாரு.
அந்த பக்கம் போய் செக் போஸ்ட் இருந்தார். அவர்கிட்ட பேசினப்ப நானும் அவர் டீ சாப்பிட்டோம். அவர் காது சரியாக கேட்காது. நான் திரும்பி திரும்பி பார்த்தாரு அவர் பாவம். இந்த வயசுல அவங்க ஒய்ஃபோட தனியாக இருக்கார். அந்த வயசு நம்மளாம் இருப்போமா இருக்க மாட்டோம்னு தெரியாது. அவர் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ரெண்டு வயசு மேலே இருக்கும். அவர் எழுபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சு கிட்டே இருக்கும். அவங்க அவங்க ஊர் அந்த ஊரை சேர்ந்தவங்க, கிராமத்தை சேர்ந்தவங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க. நம்மளாம் சென்னையை சேர்ந்தவங்க. என்னை பார்த்தாலும் பிராய்லர் கோழி மாதிரி தான் இருக்கும் இல்லையா? ஆமாம், அவங்க நாட்டுக்கோழி சாப்பிட்டாங்க, நான் பிராய்லர் கோழி. அந்த பிராய்லர் கோழி மாதிரியே உடம்பு இருக்கும் நம்மளுக்கு. கீழே போகலாம் வாங்க.
வாங்க. Wait, wait. That wait, wait.
On பண்ணிட்டியா?
ஆ.
ஓகேவா? அம்மாடி முருகா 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 முருகா. ஓகேங்க, பேசிக்கலாம் சாமி. நான் பத்தாம் வச்சுட்டு மோட்டர் போட்டு வரேன். பார்த்துங்க எப்படி இருக்கான்ட்டு. இப்போ யார் நல்லா இருக்கா? சூர்யா
தாளம். நான்.
சூப்பர் மொட்டை. யார் யார் அழகு?
நான்.
நீங்களே சொல்லுங்கள். ரெண்டு பேரும் மூஞ்சி கிட்டேக்க.
நான்.
யார்
நான்.
ஷேவ் பண்ணி மாப்பிள்ளை மாதிரி இருக்கான். நான் மொட்டைச்சி. என்ன என்ன தெரியுமா திட்டுறான்? என்னமோ சொன்ன திட்டானா? என்ன திட்டினா? மொட்டை குரங்க,
மொட்டை கொடனுக்கு.
மொட்டை குரங்க. சரி பேசு பேசு வரேன். மொட்டை போட்டா வணக்கம் சோனியா.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, நீங்கள் நாளைக்கு. அப்பா அம்மா நாளைக்கு, நீங்கள் நாளைக்கு. நைட்டு இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, லட்டு, பாயசம், லட்டு, பூந்தி பூந்தி, ஜடசை, பாயசம், வாழைக்காய், மிளகு, கொத்தமல்லி, உகுக்காய், பொட்டேட்டோ பொடி, பொட்டேட்டோ பொடி.
பொட்டோட்டு பொடி, அவாக்காய் அவாக்காய் மப்பழம், அவாக்காய் பீன், மூக்கக்காய் மூக்கக்காய் மூக்கக்காய், பொட்டோட்டு பொடி, முட்டை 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 குகை
குமரி பேசிட்டியா?
முட்டை குகை பொட்டு முட்டை தோசை, மூக்கக்காய், மாப்பழம் மாப்பழம், வாழைப்பழம், வாக்காய் வாழைக்காய், மூக்கக்காய், கொத்தமல்லி, மாம்பழம்.
முடியலையா இன்னும்? ஓகேவா?
ஓகே. ஆ
நான் உட்காந்தா மறைப்பியே, நான் தூரத்தில் உட்காந்துக்கிறேன்.
ம் பத்து நாலு
ம்
பத்து நாலு பத்துண்டு உண்டாயிரம் எட்டு பத்து நாலு நாலு
ம் ம் என்ன கிழமை சொல்லு, டேட் சொல்லு.
பத்து நாலு பத்துண்டு உண்டாயிரம் எட்டு பத்து நாலு.
ம் ம் எப்படி இருந்தேனா இப்படி ஆகிட்டேன். சூரி சேவ் பண்ணி பாருங்க, சூப்பர் ஆகிட்டான். சரி, பாத்ரூம் டைம் ஆகுது, பாய். ஓகே சொல்லு, பாய் பாய் சொல்லு.
பாத்ரூம் கொல்லி எஞ்சி.
ம் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், நம்ம மாதங்கி சிஸ்டருடைய மாமாவுக்கு வந்து திங்கக்கிழமை வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி. ப்ளட்டு இப்போ நான் என்கிட்ட ஃபோன் பண்ண சொல்லிக்கிறாங்க. ஃபோன் கொஸ்டின் வெயிட்டிங். சப்போஸ் கிடைக்காத பட்சம் நான் உங்ககிட்ட சொல்கிற ஃபோன் நம்பரும் கொடுக்குறேன். சென்னையில் பக்கத்தில் இருக்கிறவங்க போயிட்டு ப்ளட்டு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? கொடுக்க விருப்பம் உள்ளவங்க கொடுங்க. Okay, thank you, bye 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 சொல்லு.
Bye bye. I do do.
ம் சரி, ஓகே, நீ ஆஃப் பண்ணு, டைம் ஆகினே இருக்குது.